மதுரை உசிலம்பட்டி அருகே 96 வயதில் உயிரிழந்த பாட்டியின் கடைசி ஆசையை நிறைவேற்றும் வகையில் ஆடல் பாடல் இசை கச்சேரி என துக்க வீட்டை திருவிழா போன்று பாட்டியின் உறவினர்கள் கொண்டாடி மகிழ்ந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அடுத்த சின்னப்பாலார்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் 96 வயதான மூதாட்டி நாகம்மாள். இவருக்கு 2 மகன்கள், 4 மகள்கள் மற்றும் 78 பேரன் பேத்திகள் உள்ள நிலையில் நேற்று வயது மூப்பு காரணமாக காலமானார். இந்த நிலையில் தனது இறப்பை மற்றவர்கள் போன்ற சடங்குகளை செய்யாமல் ஆடல் பாடல் கொண்டாட்டம் என சந்தோஷமாக இருக்க வேண்டும் என மூதாட்டி கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் மூதாட்டியின் கடைசி ஆசையை நிறைவேற்றும் வகையில் நூற்றுக்கணக்கான பேரன் பேத்திகள், உறவினர்கள் அவரது இறுதி சடங்கை மற்ற இறப்புகள் போன்று இல்லாமல் ஆடல் பாடல் கரகாட்டம் தப்பு பறை என திருவிழா போல் நடனமாடி இறுதி சடங்கை சந்தோஷமாக மகிழ்ந்துள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.